INTRO பார்த்தோன்னா 4 கார்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் இன்ட்ரோவில். ஜி மைனர், ஸ்ட்ரெயிட்டாக ஜி மைனர் நம்ம வந்து ஜி மைனரோட கீஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா G, B flat and D.
மீன்களை பிடித்தவன் மனுஷனை பிடிக்கவே மாற்றின இயேசு என் படகில் உண்டு. நிச்சயம் ஒரு நாள் மறுதலிப்பேன் என்று அறிந்தும் அழைத்தவர் அருகில் உண்டு. நான் வீசும் வலைகள் எல்லாம் வெறுமையாய் வந்தாலும் என்னோடு அவர் இருக்க குறையேது. புயல் அடித்தாலும் அலையடித்தாலும் என் துதிகள் ஓயாது. கரை தெரியாமல் கண்ணலைந்தாலும் என் துதிகள் ஓயாது. என் நம்பிக்கை அவமானாலும் என் துதிகள் ஓயாது. கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது. கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு எனக்கு யாரும் கிடையாது.
கடலிலே மிதந்திடும் படகை நான் நம்பல, கடல் மீது நடப்பவரை நம்பி வந்தேன்.
நீந்திட தெரிந்த மீனவனாயிருந்தும் நீர் வந்து கை தூக்க காத்திருந்தேன். நான் மூழ்கும் செய்திய ஊர் பேச விட மாட்டீ, அழைத்தவர் கைவிடலன்னு பேச வைத்தீ. என் துதிகள் ஓயாது, என் துதிகள் ஓயாது, என் துதிகள் ஓயாது. கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது. கைவிடத் தெரியாதவரை விட்டு ஓட முடியாது. உம்மை விட்டா நம்புவதற்கு வேற யாரும் கிடையாது.
ஹாய் எவ்ரிவன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த Sylas Guitar Tutorial சேனல்ல இருந்து உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன சாங் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், ப்ளே பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரதர் ஜான் ஜெபராஜோட துதிகள் ஓயாது சாங். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து திரும்பவும் வந்து டியூட்டோரியல் வீடியோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இனி கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து scale break down, chord break down உள்ள போயிடலாம். இந்த சாங் இருக்கிற ஸ்கேல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜி மைனர். ஜி மைனரோட கீஸ் என்னெல்லாம்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு ஜி மைனரோட கீஸ் வந்து G, A, B flat, C, D, E flat, F, G. So intro பார்த்தோன்னா 4 கார்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் இன்ட்ரோவில். ஜி மைனர், ஸ்ட்ரெயிட்டாக ஜி மைனர் நம்ம வந்து ஜி மைனரோட கீஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா G, B flat and D ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ணலாம். நான் இதில் எப்படி ப்ளே பண்ணியிருக்கேன்னா எஃப் கீயையும் சேர்த்து அது ஜி மைனர் செவன்த் கார்டாக ப்ளே பண்ணியிருக்கேன். அது எப்படி போகும்னா G, B flat, D and F. நான் அதை இன்வர்ஷனை இங்கே எடுத்து ப்ளே பண்ணுறனால இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணியிருக்கேன். D, F, G and B flat. இங்கே வந்து சில சமயம் இந்த சியை நான் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுவேன். உங்கள் கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் என்னோட லெஃப்ட் ஹேண்டில் நான் எப்போவுமே வந்து மோஸ்ட்லி ஆக்டேவ் தான் ப்ளே பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட் கார்டு வந்து G minor seventh. So second chord என்னென்னு பார்த்தோம்னா E flat major. E flat மேஜரோட keys என்னெல்லாம் பார்த்தோம்னா E flat, G, B flat and இதில் நான் வந்து அந்த சிக்ஸ்த்து ஒரு நோட்டோட எசன்ஸ் எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக சியை சேர்த்து ப்ளே பண்ணுவேன். ஸோ அது சவுண்டிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான வாய்ஸிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ தேர்ட் கார்டு என்னென்னு பார்த்தோம்னா F major. F major mostly எனக்கு தெரிஞ்சிருக்கும். எஃப் மேஜரோட கீஸ் என்னெல்லாம் பார்த்தோம்னா எஃப், ஏ அண்ட் சி. இதை நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஃப்ரண்ட்டில் இந்த எஃப் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இதை நான் வந்து ஜி நோட்டையும் ஆட் பண்ணும்போது இது ஒரு F major add ninth note chord மாதிரி ஆகிரும். ஸோ And fourth கார்டுன்னு பார்த்தோம்னா D minor, D minor செவன்த்தாகவும் play பண்ணலாம். டி மைனரோட நோட்ஸ் என்னெல்லாம் பார்த்தோம்னா D, A, D, F and A. இதை நான் வந்துட்டு எப்படி வந்து மைனர் செவன்த்தை கன்வெர்ட் பண்ணுறேன்னா, என்னோட டியை வந்து ஆக்டேவாக ஹோல்ட் பண்ணிக்கிறேன் என்னோட லெஃப்ட் ஹேண்டில். என்னோட ரைட் ஹேண்டில் நான் எஃப் கார்டு வாசிக்கிறேன், இன்வர்ஷன் எஃபோட இன்வர்ஷன் வாசிக்கிறேன், C, F and A. So இந்த நாலு கார்டை நான் திரும்ப ப்ளே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நீங்களும் என் கூடவே சேர்ந்து ப்ளே பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இன்ட்ரோ. இப்போ வந்து இன்ட்ரோ முடிஞ்சு சாங்கில் போயிடலாம். சாங்கோட ஃபர்ஸ்ட் கார்டு வந்து ஜி மைனர் தான், ஜி மைனர் செவன்த் தான். மீன்களை பிடித்தவன். அடுத்து டி மைனர் செவன்த் நம்ம சொன்ன அதுக்கு மனுஷனை பிடிக்கவே. அடுத்து இ ஃபிளாட் மேஜர் செவன்த் போவோம். மாற்றின இயேசு என் எஃப் அருகே படகிலுண்டு. அடுத்த ரெண்டு லைனும் அதே தான் ரிப்பீட் பண்ணுவோம். G minor seventh, D minor seventh, E flat major seventh, F major. இதே தான் வந்து இந்த நாலு கார்ட்ஸ் தான். G minor or G minor seventh, D minor or D minor seventh, E flat major and then F. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபோர் லைன்ஸோட கார்ட்ஸ். நான் வீசும் வலைகள் எல்லாம் வெறுமையாக வந்தாலும் அந்த பார்ட்லேருந்து பார்த்தோன்னா ஒரே லைனில் வந்து நாலு கார்ட்ஸ் ப்ளே பண்ணுவோம். நான் வீசும் வலைகள் எல்லாம் வெறுமையாய் வந்தாலும். இல்லை என்ன கார்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணுறோன்னா G minor seventh and then C minor. C மைனரோட notes எல்லாம் பார்த்தோன்னா C, E flat, G and இன்னொரு சி நான் ஹோல்ட் பண்ணிக்கிறேன். தேர்ட் கார்டு என்னன்னு பார்த்தோன்னா F and then fourth card என்னன்னு பார்த்தோன்னா பி ஃப்ளாட் மேஜர். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன நோட்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணுறேன்னா C, D, F and B flat. வீசும் வலைகள் எல்லாம் குறைவேது போகும்போது ஒரு கார்ட் ஷிஃப்ட், ஒரு கார்ட் சேஞ்ச் பண்ணுறேன். என்னென்னா Dsus4 play பண்ணுறேன். Dsus4 என்ன நோட்ஸ்லாம் ப்ளே பண்ணுறேன்னா D, G, A, இந்த கையில் சி ஹோல்ட் பண்ணுறேன். என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் வந்து டிஎன்ஏ வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே வந்து D7 convert பண்ணுறேன். எப்படின்னா என்னோட இந்த ஃபிங்கரை, ஜியில் இருக்கிற ஃபிங்கரை வந்துட்டு எஃப் ஷார்ப் எடுத்துகிட்டு போகிறேன். இது போகும்போது இது அப்படியே D7 convert. So அடுத்த லைன்ஸ் எப்படி போகும்னா, புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. புயல் அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. சாரி மிஸ் பண்ணிட்டேன். இந்த மூணு வாட்டி 2 2 லைன்ஸ் ரிப்பீட் ஆகிறது. புயல் அடித்தாலும் அலை அடித்தாலும் என் துதிகள் ஓயாது. இதில் என்ன கார்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி G minor seventh, அதே லைனில் E flat major seventh, and then B flat major, F major. இதை வந்து இந்த 2 2 லைன்ஸாக திரும்ப திரும்ப 3 வாட்டி ரிப்பீட் பண்ணுவோம். இப்போ வந்து கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது அந்த லைன். கைவிட தெரியாதவரை விட்டு ஓட முடியாது, சாரி, கைவிட தெரியாதவரை சி மைனர், விட்டு ஓட முடியாது வந்து D7 G minor போயிடும். விட்டு ஓட முடியாது.
Thank you for வாட்சிங் this video. தொடர்ந்து எங்களோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் வந்து நாங்கள் புது அப்டேட்ஸ் போடும்போது உங்களுக்கு வந்து அது வந்து சேர அது ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்களோட சேனலில் நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் முயற்சி பண்ணி கீபோர்ட் அண்ட் கிட்டார் டுட்டோரியல்ஸை வந்து நாங்கள் பிரேக் டவுன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து புதுசாக மியூசிக் கற்றுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருக்குன்னா எங்களுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுறோம். அதுவும் எங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். எங்களை நாங்கள் இன்னும் அதிகமாக வந்து எங்களை பில்ட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். தொடர்ந்து எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Stay tuned with us. Bye bye.